இந்த ஒன்பது மாசமும், இந்த ஒன்பதாம் மாசம் அப்புறம் ஒன்பது மாசமும் நடத்தின கர்த்தருக்கு சோத்திரம் செலுத்தி பிறக்க போற அக்டோபர் மாசத்துக்காக கர்த்தர் நோக்கி ஜெபம் பண்ணுங்க. பிறக்க போற அக்டோபர் மாசம் நான் என்னென்ன செய்யணும் ஆண்டவரே, எதை எதை முதல்ல செய்யணும் ஆண்டவரே, உண்மையில இவ்வளவு கமிட்மெண்ட் இருக்குது ஆண்டவரே, இவ்வளவு தேவை இருக்கு ஆண்டவரே, இவ்வளவு பொருட்களை வாங்க வேண்டியது இருக்குது, இவ்வளவு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, என்னென்ன காரியம் செலவு பண்ண வேண்டியது, இவ்வளோ இவ்வளவு கமிட்மெண்ட் எனக்கு இருக்குது, என்ன செய்யணும் சொல்லி முதல்ல ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. வசனம் சொல்லுது, தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அக்டோபர் மாசம் முப்பத்தோரு நாளும் என்னென்ன செய்யணும், எதை முதல்ல செய்யணும், எதை தள்ளி போடலாம், எதை கண்டிப்பா வாங்கி ஆகணும், எது அத்தியாவசியம், எது அப்புறம் வாங்கலாம், எது வாங்காம விட்டுறலாம். சோ நீங்க பிளான் பண்ணும்போது கர்த்தர் நிச்சயம் உங்க உங்களுக்கு துணை நிற்பார். நீங்க வழி விலகாம, எக்ஸஸ் ஆகாம, வீண கடன் ஆகாம உங்களை காத்து கொள்ள கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு அநேக முக்கியத்துவம் இல்லாத பொருளெல்லாம் வாங்கி வீட்டுல குவிச்சிட்டு முக்கியமான அத்தியாவசியம் வாங்கும்போது கையில காசு இல்ல, இவங்க தருவாங்களா அவங்க தருவாங்களா கேட்டு பார்த்தேன் தரமாட்டாங்க, அவங்க பொல்லாதவங்க, கேட்கிற இவ்வளவு அவசியமான பொருள் கேட்கிறேன் தரமாட்டாங்க பாத்தியா, கல்லஞ்சக்காரங்க வச்சிருக்காங்க தரமாட்டாங்க. யாரு பண்ற தப்பெல்லாம் இவங்க குறை சொல்ல, அவங்க கல் நெஞ்சுக்க தரமாட்டாங்க. அப்ப தப்பு இல்லைங்க. கர்த்தர் சிரிச்சு கிடப்பார், சிரிச்சுன்னு சிரிப்பார், பரலோகம் ககன்னு சிரிக்கும். ஏன்னா பண்றதா நம்ம தப்பு. அதான் சொல்றேன், அத்தியாவசிய பொருள் அதை முதல்ல வாங்கு, அத்தியாவசியம் இல்லை அப்புறம் வாங்கு, அப்புறம் வாங்கு, வாங்காம விட்டுறலாம், வாங்காம விட்டுரு, வாங்காம விட்டுரு, வாங்காம விட்டுரு. அது எங்கதான் பிளான் பண்ண முடியும்? ஜெபத்துல கொண்டு வாங்க, கர்த்தருக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் டியூன் அப், கர்த்தர் டியூன் அப் பண்ணுவாரே, கற்று தருவாரையா. கர்த்தர் காத்திருங்கள், உட்காருங்க. அக்டோபர் மாசம் தேவையெல்லாம் கர்த்தரை தெரியப்படுத்துங்க. லிஸ்ட் போடுங்க. லிஸ்ட்ல ஒன் டூ த்ரீ ஃபோர் போடுங்க. எதை முதல்ல முடிக்கணும், எதை முதல்ல செலுத்திக்கணும், எதை பின்னால செலுத்திக்கலாம், எதை வாங்கணும், எதை வாங்காம விட்டுறலாம். சாண்ட லிஸ்ட் போடுங்க, ஜெபத்தை லிஸ்ட் போடுங்க. கர்த்தர் வாக்கிய பண்ணுவா.